ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளர்கள் சிலர் இன்றும் தமது பதவிகளிலிருந்து ராஜினாமா செய்தனர். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை பெயரிடுவதில் எழுந்துள்ள சிக்கல் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளர்கள் 6 பேர் இதுவரை ராஜினாமா செய்துள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிகாரே நேற்று பிரதி தேசிய அமைப்பாளர் மற்றும் மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை தொகுதி அமைப்பாளர் ஆகிய பதவிகளிலிருந்து ராஜினாமா செய்தார். ரஞ்சித் அலுவிகாரையை தவிர மாத்தளை மாவட்டத்தின் தம்புளை தொகுதி அமைப்பாளராக செயற்பட்டு வந்த முன்னாள் மாகாண அமைச்சரான சட்டத்தரணி சம்பிக்க விஜயரத்னவும் நேற்று பதவி விலகினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறியும் அண்மையில் ராஜினாமா செய்திருந்தார். நுவரெலியா மாவட்டத்தின் நுவரெலியா தொகுதி இணை அமைப்பாளர் பதவியிலிருந்து பதவி விலகுவதாக அஷோக சேபால இன்று அறிவித்தார்.
இன்றைய தினம் நான் வந்து ஐக்கிய மக்கள் சக்தியில் நுவரெலிய தொகுதி அமைப்பாளராக இருந்து அந்த பதவி நான் ராஜினாமா செஞ்சுருக்கேன். அதுக்கு முக்கிய காரணம் வந்து கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் நுவரெலிய மாவட்டத்திலே கொட்டகல ஆகரபத்தன ஆகிய பிரதேச சபைகளுக்கு நாங்கள் வேட்பாளர்கள் போட போது முக்கியமாக எங்கள் கட்சியிலே சொன்னாங்க, வட்டார வேட்பாளராக எங்களுடைய தமிழ் முக்கோப்பு முன்னணியில் அந்த வேட்பாளர்களும் அதே போல் ஏனைய வேட்பாளராக எங்களுடைய வேட்பாளர்களும் போட சொல்லி, முக்கியமாக இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த ரெண்டு சபைக்கே கிடைக்கிற அந்த போனஸ் சீட் வந்து கட்டாயமாக ஐக்கிய மக்கள் சக்தியில் ஏனைய வேட்பாளராக உள்ள எங்களோட வேட்பாளர் கொடுக்கிறது என்று சொன்னாங்க. ஆனாலும் கூட இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த வட்டார ரீதியிலே போட்ட தமிழ் முக்கோப்பு முன்னணியிலே பிரபலமான ஒரு வேட்பாளர்கள் தோல்வி அடையதுனால இப்போ வந்து ஒரு முடிவு ஒன்று சொல்லியிருக்காங்க, இந்த போனஸ் சீட்கள் வந்து அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி. அது வந்து எங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியிலே சேர்ந்த எங்களோட உறுப்பினர்களுக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு அநியாயம். நான் இந்த வேட்பாளர் பதவியில இருந்து வேலை இல்லை, அதனால நான் இது பல தடவை சொல்லி பார்த்தேன், ஆனால் எனக்கு நியாயம் கிடைக்கல.
இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக பந்துலால் பண்டாரிகொட இன்று தெரிவித்தார்.
දැන් ගාල්ල මහනගර සභාවේ
காலி மாநகர சபைக்கு எனக்கு வழங்கப்பட்ட என்னிடமிருந்து பெறப்பட்ட பட்டியலின் பிரகாரம் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டதை போன்று பத்தேகம பிரதேச சபைக்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவில்லை. விகிதாசார பிரகாரம் முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களில் உள்ளவர்களுக்கு வழங்க வேண்டும் என என்னிடம் கூறினர். எனினும் பத்தேகம பிரதேச சபையில் முதலாவது, இரண்டாவது மற்றும் நான்காவது இடங்களில் வாக்கு வீதம் பெற்றவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மூன்றாவது இடத்தில் போட்டியிடாத ஒருவரின் பெயர் உள்வாங்கப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன. அடிமட்டத்தில் உள்ள பிரதேச சபை தலைவர்களே கட்சியை பாதுகாக்கின்றனர். எனவே அவர்களை பலவீனப்படுத்தி அவர்களை நியாயமற்ற முறையில் நடத்தி கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. இதுபோன்ற மோசமான கொள்கைகளில் தொடர்ந்தும் பயணிக்க முடியாது என்பதால் தொகுதி அமைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்கின்றேன்.
කම් කරන්න බැරි නිසා ආසන සංවිධායක ධුරයෙන් ඉවත් වෙලා තියෙනවා.
ඔබතුමාගේ ඉල්ලීම පිළි අරගෙන තියෙනවද නායක?
නෑ, මගේ ඉල්ලීම
இல்லை, இன்னும் இல்லை. பொதுச் செயலாளர் கடிதத்தை எறிந்தார். நேற்று முன்தினம் கடிதத்தை கையளித்தேன். எனினும் வாட்ஸ்அப் ஊடாக கடிதத்தை அனுப்பியுள்ளேன்.
මාර්ගයෙන් නායකතුමාට යොමු කරලා තියෙනවා.
முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அனுர புத்திக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹொரவபொத்தான தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். குறித்த கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்ம பண்டாரவிடம் நேற்று வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ඊයේ දවසේ පක්ෂ මූලස්ථානයේදී
நேற்று கட்சியின் தலைமையகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிடம் எனது ராஜினாமா கடிதத்தை கையளித்தேன். ஒரு அமைப்பாளராக அமைப்பாளரின் விருப்பத்தின் பிரகாரம் நடவடிக்கைகள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் கட்சி எடுத்துள்ள முடிவுகளுடன் நான் உடன்படவில்லை என்பதே காரணமாகும். இதனால் கட்சியின் அமைப்பாளராக என்னால் தொடர முடியாது. எனவே ஹொரோபொத்தான தொகுதியின் அமைப்பாளர் பதவியை நான் ராஜினாமா செய்கின்றேன்.
මේ සංවිධායක ධුරයෙන්.
ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான இந்த சிக்கல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
සජිපේ ගැටලුව ගැන මොකද කියන්නේ?
මොකක්ද සජිප ගැටලුව?
ආසන සංවිධායකවරු ඉල්ලා අස් වෙනවනේ.
ඒ අස් වුණාට ඉතින් ආයේ එයි. අස්වල කොහෙ යන්නේ? මූද පනින්නද? මාලිමාවට යන්නද? ඈ?
චමින්ද විජේසිරි, බන්දුලාල් වාරියගොඩ ගොඩක් අය හතර දෙනෙක් විතර අයින් වුණා නේද? මේ ඊයේ අදයි.
ප්‍රබලයා කියන්නේ චමින්ද විජේසිරි නම් පාර්ලිමේන්තුවෙන් ඉල්ලා අස් වුණේ නෑනේ. ආසන සංවිධායකවරුන් ඉල්ලා අස් වුණා. ලබන සුමානේ ආසන සංවිධායක වෙනවා.
වෙනවද?
මේක තමයි ඇත්ත. එයාගේ වටේ ඉන්න අනුගාමිකයම සතුටු කරන්නත් එපා නේ.
ආණ්ඩුව පැත්තෙන් නම් කියනවා දැන් ඔබතුමාලාට ආණ්ඩු බලය ගන්න කලින් මේ පක්ෂය හදාගන්න කියලා.
එහෙම වෙන්නේ නෑ. කිසි දෙයකට බය වෙන්න එපා.
නෑ නේ.
ඔය සංවිධායකවරු ටික ආයි ලබන සුමාන දෙයක් ඇතුළත ආයි එනවා.
ගියපු එනවා. යන්න තරම් නෑ.
කොහේ යන්නද? ඒගොල්ලෝ NPP එකට දාගේද?
ඔව් නේ.
මිනිස්සු පිළිගනීද? මිනිස්සු ගල් ගායි.
ඔහොම ඔහොම එන් වුණොත් සමගියක් නැත්තටම නැති වෙයිද දන්නේ නැහැ.
ඔය සංවිධායකවරු අස්සු නෑ කියලා තව සංවිධායකවරු කී දෙනෙක් බිහි වෙනවද?
ඒ වෙනවනේ.
තව මේ බැටන් එක ගන්න තරුණයෝ ඉදිරිපත් වෙනවා.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சியான ஜனநாயக மக்கள் முன்னணிக்கு எதிராக எட்டியாந்தோட்டை மீப்பிட்டிக்கந்த தோட்ட மக்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். கப்பலுமுள்ள வட்டாரத்தில் போட்டியிட்ட ஜனநாயக மக்கள் முன்னணியின் வேட்பாளர்களுக்கு ஆசனம் வழங்கப்பட வேண்டும் என எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர். தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு ஜனநாயக மக்கள் முன்னணி தவறியுள்ளதாகவும் மக்கள் தெரிவித்தனர்.
தோட்டப்புற மக்கள் ஒன்றிணைந்து வாக்களியுங்கள். கட்டாயமாக நாங்கள் ஒருவரை தெரிவு செய்து தோட்டப்புற சார்பாக ஒரு மந்திரியை உருவாக்குவோம் என்று தன்னிச்சையான முடிவை எடுத்துள்ளார். நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி வரும் காலங்களில் ஜனநாயக மக்கள் முன்னணி சார்பாக வேட்பாளர் எவரும் வந்தால் அவர்களுக்கு இவர்களின் முடிவிலேயே அவர்களின் பதில் உள்ளது.
தோட்ட இளைஞர்கள் வாக்கு கேட்டார்கள். அவர்களில் ஒருவரை அடுத்த போனஸ் ஆசனத்தில் போடுமாறு நாங்கள் கேட்டிருந்தோம். இருந்த போதிலும் அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீங்கள் செய்கிறதெல்லாம் அரசியல் நாடகம்.
பொதுவாக எஸ்டேட் மக்கள் ஒருத்தர் வாக்களிங்க, எங்களுக்கு வாக்களிங்க கேட்டுங்க, கொடுத்தும் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. இதுக்கு போகிற ஏனைய கேட்டு இந்த பக்கம் வரக்கூடாது. கட்சி தலைவரே நியாயமாக நடந்துக்குங்க, அரசியல் நாடும் ஆடாதீங்க.
ஏனி சின்னத்தில் கூடுதலான வாக்கு எடுக்கிறாங்க யாரோ அவங்களுக்கு நாங்கள் பதவியை தாரோம் அப்படின்ற வாக்குறுதியை அன்னைக்கு கொடுத்துட்டு போனார். அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படியாவது அந்த வாக்கை எடுத்தும் அவங்களுக்கு இந்த பதவியை கொடுக்கறதுக்கு ஏன் மாட்டேன்றீங்க? இனிமேலுக்கு ஓட்டு கேட்டு மட்டும் வராதீங்க. இந்த அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதவியை கொடுக்காம நீங்க சொன்ன வாக்கை அவங்க காப்பாத்திருக்காங்க. கூடுதலான ஓட்டு யார் எடுக்கிறாவோ அவங்களுக்கு பதவியை தாரேன்னு சொல்லியிருந்தீங்க.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் கலந்துரையாடல் வெற்றி அளித்துள்ளதா? அது தொடர்பில் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
කොළඹ පළාත් පාලන මැතිවරණයෙන් නගර සභාව පත් කර ගැනීමට මොකද වෙන්නේ?
මම දන්නේ නෑ ඒක ගැන.
ඔබතුමා කොළඹ දිස්ත්‍රික්ක මන්ත්‍රීවරයෙක්.
මම කොළඹ දිස්ත්‍රික්කේ මන්ත්‍රීවරයෙක්.
நான் கொழும்பு மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்.
හැබැයි ඉතින් මේ මැතිවරණ ව්‍යාපාරයේදී මම පෞද්ගලිකව සමහර අය ඉල්ලපු මට උදව් කරපු අපේක්ෂකයන් උදව් කරලා තියෙනවා.
ஆனால் இந்த தேர்தலில் நான் தனிப்பட்ட ரீதியில் என்னிடம் உதவி கோரிய வேட்பாளர்களுக்கு உதவி செய்தேனே தவிர கட்சி தேர்தலில் கொழும்பு மாநகர எல்லைக்குள் என்னிடம் பங்களிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை.
පක්ෂය විසින් කොළඹ නගර සීමාවේ මැතිවරණයට මාව දායක කරගත්තේ නැහැ. ඒ වගේම මේ නගර සභාව මේ හදන එකටත් මාව දායක කරගෙන නැහැ.
நீங்கள் இதனை முஜிபுர் ரஹ்மானிடம் கேட்க வேண்டும்.
ඒක ගිහිල්ලා ඔබතුමාලා මුජිබර් රහමාන් මන්ත්‍රීතුමාගෙන් අහන්න.
அவரே இதனை செய்கின்றார்.
එතුමා තමයි කරන්නේ මේක.
ඔබට වගකීමක් නැද්ද?
නෑ, මට වගකීම් පවරලත් නෑ, මට වගකීම් දුන්නෙත් නෑ.
இல்லை, எனக்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை.
මම 50% කොළඹ නගරයෙන් ඡන්ද ගත්තට මාව සම්බන්ධ වෙලා නෑ.
எனக்கு பொறுப்பும் வழங்கப்படவில்லை. நான் 100க்கு 50% வாக்குகளை கொழும்பு நகரில் தேர்தலில் எடுத்தமையால் என்னை தொடர்பு படுத்தவில்லை.
117න් 29ක් හම්බුනේ ඒකනේ. හරිද? මම මේ පක්ෂයේ නිර්මාණය කරපු මුල් 15 දෙනා අතර එක්කෙනෙක්.
117 ஆசனங்களில் 29 ஆசனங்கள் கிடைத்ததல்லவா? நான் இந்த கட்சி உருவாக்கப்படும் போது இருந்த 15 பேரிலும் ஒருவன்.
හරිද? ඒ වගේම සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා එක්ක මම බස් එකේ ඉස්සරහ සීට් එකේ තමයි වාඩි වුණේ.
அதே போன்று சஜித் பிரேமதாசவுடன் நான் பஸ்ஸில் முன் ஆசனத்திலேயே உட்கார்ந்திருந்தேன்.
මම ෆුට්බෝඩ් එකේ එල්ලිලා ආවේ නැහැ. හරිද? ඒ වගේම මේ පක්ෂ නියෝජ්‍ය ජාතික සංවිධායක මම.
மிதிபலகையில் தொங்கிக் கொண்டு பயணிக்கவில்லை, சரியா?
ඒ වගේම මේ පක්ෂයේ
அதே போன்று நான் கட்சியின் பிரதி அமைப்பாளர். அதே போன்று இந்த கட்சியின் முகாமைத்துவ குழுவில் நான் உறுப்பினராக உள்ளேன்.
කළමනාකරණ කමිටුවේ සමාජිකයෙක් මම.
இருப்பினும் எனக்கு இது தொடர்பில் தெரியாது.
හැබැයි මම දන්නේ නැහැ.
දැන් නායකතුමා ඉන්නේ කොළඹනේ.
ඔව්.
එතකොට නායකතුමා දන්නවා ඇතිනේ ඔබතුමාව සහයෝගයෙන් මේකේ වැඩේ යන්න ඕනේ කියලා.
ඔය ඉතින් ඒ උන්නේ නෑනේ.
மக்கள் நலனுக்கு அப்பால் சென்று கட்சிகளின் நலனை முன்னிறுத்தி சில கட்சிகள் செயற்படுவதாக யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் புதிய மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி.க. செந்திவேல் தெரிவித்தார்.
சஜித் பிரேமதாசா அவர்களுடைய தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தாங்கள் சில இடங்களிலே தனித்தும் மற்ற எதிர்க்கட்சிகளோடும் சேர்ந்து அவர்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். மக்களுக்கு இவர்கள் என்னத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறார்கள், எத்தகைய நிர்வாகத்தை நடத்தப் போகிறார்கள், அதன் மூலமாக மக்கள் எதிர்பார்க்கின்ற அபிவிருத்திகளும் மாற்றங்களும் கிராமிய மட்டங்களிலும் உள்ளூர் நகர மாநகர மட்டங்களிலும் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்த போகிறது என்பதுதான் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. நீங்கள் வந்து என்னத்தை மக்களுக்கு சாதிக்கப் போகிறீர்கள்? மக்களுடைய நலன்களுக்கு அப்பால் தங்களுடைய கட்சி நலன்களைத்தான் முன்னிறுத்தி வருகிற ஒரு போக்கைத்தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு.